Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட இருபத்தி நாலாவது நாள். இன்றைக்கி ஒரு கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் எந்திரிச்சு நம்மளும் பூஜை பண்ணணும், தியானம் பண்ணணும், நம்மளும் எப்படியாவது வந்து வாழ்க்கையில் முன்னேறிடணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்குங்க. ஆனால் அது எந்திரிக்க தான் முடியாது. நாளைக்கு எந்திரிக்கலான்னு அலாரம்லாம் வச்சு படுத்திருப்பாங்க, பட் எந்திரிக்க முடியாது. ச அலாரம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குற தூங்கிடுவாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு. ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு ஈஸியான டிப்ஸு கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களால் ஈஸியாக எந்திரிச்சிக்க முடியும், ரெகுலராக நீங்கள் பூஜை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணம் தாங்க முக்கியம். நம்ம எண்ணங்களுக்கு வந்து சக்தி ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிருவோம். ஸோ அதனால தான் எண்ணத்துக்கு, நம்மளோட எண்ணத்துக்கு அவ்வளோ பவரு. இந்த ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு ஆயுள் காலம் வந்து நீடிக்கும், எப்போவுமே இளமையாக இருப்போம். அதே மாதிரி நமக்கு அதிகப்படியான வெற்றியும் கிடைக்கும். இதை மாதிரியான ஆசைகள் எல்லாமே எல்லாத்துக்குமே இருக்குங்க. இதுதான் பேசிக் எல்லாருக்குமே இருக்க ஒரு குட்டி குட்டி ஆசைகள். ஸோ இந்த மாதிரி ஆசைகள் இருக்கிற எல்லாருமே வந்து மைண்ட் செட் பண்ணிக்கணும். நம்ம இந்த டைமில் எந்திரிக்கணும், இந்த மாதிரி நம்ம வேலைகள் செய்யணும். ஒன்று உடற்பயிற்சியாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி யோகா அந்த மாதிரி பண்ணலாம், இல்லையா நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணலாம், இறை வழிபாட்டில் ஈடுபடலாம். ஸோ எல்லா விஷயமும் பண்ணலாங்க அந்த டைமில் எந்திரிச்சு. நம்ம எந்திரிச்சு என்ன மாதிரி நம்ம தாட் நம்ம நம்மளோட தாட்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டை நீங்கள் செட் பண்ணணும், இந்த டைமில் நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நம்மளை ட்ரெயின் பண்ணிக்கணும். நம்மளே நம்மளை வந்து ட்ரெயின் பண்ணிக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் கொஞ்சம் மேஜர் பார்ட்டு. என்னென்னா, ஒரு நாள் எந்திரிப்போங்க, நல்லா சாமி கும்பிட்டுருவோம். ஒரு டூ த்ரீ டேஸ் போகும். கரெக்டாக சாட்டர்டே சண்டேன்னு வரும் பார்த்துக்கோங்க. அந்த டைமில் கிட்ஸுக்கு லீவ் இருக்கும். ஸோ நமக்கும் என்ன என்ன தோணுன்னா, சரி நம்மளும் இன்றைக்கி தூங்கிக்குமோ, நாளைக்கு எந்திரிச்சிக்கலாம், நம்ம தொடர்ந்து தான் ஒரு நாலு நாள் பண்ணிட்டோம்ல, தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் பண்ணிட்டோம்ல, தொடர்ந்து ஒரு ஏழு நாள் பண்ணிட்டோம்ல, சரி அடுத்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் நம்மளை ஸ்கிப் பண்ண வைக்கும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரொட்டீன் வந்து சேஞ்ச் ஆகிடும். அந்த ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிற ரொட்டீனே வந்து தடைப்படுங்க. கரெக்டாக அந்த டைமில் எந்திரிக்க முடியாது. ஃபஸ்ட்டு உங்களை ட்ரெயின் பண்ணணும். ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ரெகுலராக எந்திரிக்கணுங்க. மினிமம் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸு, நான் மேக்ஸிமம் சொல்லலை, மினிமம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் இல்லைன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் ரெகுலராக எந்திரிச்சிங்கன்னா அது உங்களோட ரெகுலர் ரொட்டீனில் ஆட் ஆயிரும். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம மைண்டை செட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்காக நம்ம ட்ரெயின் பண்ணிக்கணும் நம்ம மைண்டை. அண்ட் நம்ம எந்திரிக்கிற அலாரம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே எந்திரிக்கும் போதே பார்த்திங்கன்னா மூன்றைக்கு வச்சிங்கன்னா கஷ்டம்தான். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு நாலு மணிக்கு வைங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நாளை மூணே முக்காலுக்கு வைங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கேப் விட்டு அந்த மாதிரி டெய்லி ஒரு அலாரம் செட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்லியாக எந்திரிக்க பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே நம்ம விளக்கேற்றிடணும், ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே நம்ம ஏற்றிடணும். அதனால நம்ம ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சாலே நார்மலாக நம்ம கிளம்பி பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இன்னும் தியானம் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. நீங்கள் ஃபைவ் ஓ கிளாக் கூட எழுந்திரிச்சு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஒரு தியானம் பண்ணலாம், எ எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி உங்களோட டைமிங்க்கு ஏற்ற மாதிரி வந்து அலாரம் வந்து செட் பண்ணி நீங்கள் எந்திரிச்சு பழகுங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா நைட்டு சீக்கிரமாக தூங்கணுங்க. நைட்டு ஒம்பது ஒம்பது மணிக்கெலாம் படுத்துட்டீங்க அப்படின்னா காலையில் மூணு மணிக்கு ஷார்ப்பாக நீங்கள் எந்திரிக்கலாம். பிரிஸ்காகவே இருக்கும் உங்களுக்கு, வந்து அந்த எனர்ஜி லோவாகவே இருக்காது. அதே மாதிரி சோம்பலாகவும் இருக்காது. இன்னொன்று, இந்த மாதிரி எந்திரிக்கும் போது ஏர்லியாக எந்திரிக்கும் போது சோம்பலே இல்லாமல் எந்திரிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். மைண்டையும் பிரிஸ்காக வச்சுக்கணும். ஏதாவது ஒரு பர்பஸ் வச்சுக்கணும். நம்ம அந்த டைமில் எந்திரிச்சு இது பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பர்பஸ் இருக்கணும். அதே மாதிரி ஹாப்பியாக எந்திரிங்க. இன்றைக்கி நம்ம இந்த பூஜை பண்ண போகிறோம், நம்ம வந்து ரொம்ப நிம்மதியாக நம்ம ஒரு லைஃப் வந்து வாழ போகிறோம், நம்ம ஒரு புது வீடு வாங்க போகிறோம், நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழ போகிறோம்னு சொல்லி மனசுக்குள்ளே அப்படியே நினச்சிட்டே இருங்க. இந்த டைமில் எந்திரிச்சு இது வந்து கஷ்டமாக நினச்சி நீங்கள் பண்ணும்போது தான் வந்து அது உங்களுக்கு கஷ்டமாகவே இருக்கும். நான் சூர்யாவோட படத்தில் சொன்ன மாதிரி தான், கஷ்டப்பட்டு செய்கிறத விட இஷ்டப்பட்டு செஞ்சால் அந்த விஷயம் நல்லதாக நடக்கும்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தான். இஷ்டப்பட்டு செஞ்சோன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாமே எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் பண்ணோன்னா நல்லா தூக்கம் வரும். நைட்டு சிலருக்குலாம் தூக்கம் வராதுங்க. அதனால கூட மார்னிங் ஏர்லியாக எந்திரிக்க முடியாது. நைட்டு நல்லா தூக்கம் இருந்துச்சுன்னா மார்னிங் சீக்கிரம் எந்திரிச்சிடலாம். அதே மாதிரி அந்த டைமில் எந்திரிச்சு நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோன்ற ஒரு ரொட்டீனு ஒரு டேபிள் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. என்னன்னா இப்போ காலையில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு நோட் பேடில் எழுதி வச்சுட்டு அது ரெகுலராக பண்ணிவிட்டு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை ஒரு டிக் போட்டுட்டு வாங்களேன், உங்களுக்கே அந்த ஹாப்பினஸ் நல்லாயிருக்கும். இந்த டே நம்ம வேஸ்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பாத் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வரும், உங்களுக்கு காலையில் எழுந்திரிக்க ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. ஃபோன் அலாரம் வச்சுட்டு தூரமாக வச்சுருங்க, லாங்காக வச்சுருங்க. அப்போ தான் அலாரம் அடித்தா நீங்கள் எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணும்போது உங்களுக்கு தூக்கம் கலையும். அடுத்து நீங்கள் சோம்பேறித்தனப்பட்டுட்டு தூங்க மாட்டீங்க. அதே மாதிரி நல்லா லைட்டெல்லாம் டிம் பண்ணிவிட்டு நைட்டு ரூமில் இந்த கம்ப்யூட்டர் போட்டு படம் பார்க்குறது இந்த மாதிரி எந்த வேலையுமே பார்க்காதீங்க. இந்த டைம் இப்போ ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் உங்களால் ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாதா? உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற இவ்வளோ நான் இது பண்ணணும் இது பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டிங்களா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி இந்த பண்ண போகிறதில்ல, ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நம்ம ரெகுலராக கடவுளுக்கு உண்மையாக அந்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுவோம் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிங்கன்னா இது எல்லாமே சாதாரணங்க. உங்களுக்கு நைட்டு எவ்வளோ நேரம் நீங்கள் லேட்டாக தூங்கினா கூட காலையில் முழிப்பு வந்துடும். ஸோ அது வந்து நீங்கள் மைண்ட் செட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோன்லாம் யூஸ் பண்ணாமல் நீங்கள் சீக்கிரம் படுக்க பாருங்கள். அதே மாதிரி கண்ணை மூடியே இருங்க, சீக்கிரம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே தூக்கம் வந்துடும். இல்லைன்னா புக்ஸ் ரீட் பண்ணுங்கள். புக்ஸை பார்த்தாலே சிலருக்குலாம் தூக்கம் வரும், எனக்கெல்லாம் தூக்கம் வந்துடும். ஸோ நைட்டு புக் ரீட் பண்ணுங்கள். அண்ட் வந்து அலாரம் நான் சொன்ன மாதிரி வந்து மைல்டாக வைங்க. இன்னொன்று பக்கத்தில் இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி மைல்டாக வச்சுட்டு நீங்கள் அந்த டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நீங்களும் வந்து இந்த ஏர்லி மார்னிங் பூஜை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ஜஸ்ட்டு ஒரு தியானம் பண்ணுங்கள், அந்த விஷுவலைசேஷன் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் பெரிய சேஞ்சஸ் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.